வணக்கம் கண்ணே, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க, இன்றைய வகுப்பு சான்றோர் மொழி அப்படின்னு சொல்லி இனியவை நாற்பதில் ஒரு பாடல் பார்க்க போகிறோம். இந்த பாடலினுடைய ஆசிரியர் பூதஞ்சேந்தனார். பாடலினுடைய ஆசிரியர் பேர் என்ன? பூதஞ்சேந்தனார். முதல்ல பாடல் பார்த்துடலாம், அதுக்கப்புறம் அதனுடைய பொருள் பார்க்கலாம். வாங்க, இனியவை நாற்பதில் ஒரு பாடல். கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிதே, மிக்காரைச் சேர்தல் மிகமான முன்னினிதே, எல் துணையானும் இரவாது தான் ஈதல் எத்துணையும் ஆற்ற இனிது. பூதஞ்சேந்தனார். முதல் வரி பாருங்க. கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிதே. படித்தவர்கள் முன் தான் கற்ற கல்வியினுடைய பெருமையை பேசுவது மிகவும் இனிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்க, மிக்காரை சேர்தல் மிகமான முன்னினிதே. மிக்கார் அப்படின்னா அறிவில் மேம்பட்டவர்கள், அறிவுடையவர்களுடைய அறிவு அறிவு அதிகமாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவர்களோட சேர்ந்து இருப்பது நமக்கு பெருமையும் ப்ளஸ் இனிமையும் கலந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. முதல் வரியில் பார்த்தீங்கன்னா, கற்றவர்கள் முன் தாம் கற்ற கல்வியை பெருமையாக பேசுவது இனிமையானது. இரண்டாவது வரிகளில் பார்த்தீங்கன்னா, அறிவில் மேம்பட்டவர்களுடைய நட்புடன் தொடர்புடன் நாம் இணைந்திருப்பது நமக்கு மிகவும் இனிமையானதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது எல் துணையானும் இரவாது தான் ஈந்தல் அப்படின்னா எள்ளளவு, எள் எவ்வளோ குட்டியாக சின்னதாக கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும், நீங்கள் பார்த்துருக்கீங்க இல்லையா? எள்ளளவு சின்னதாக சிறியதாக குட்டியாக இருந்தாலும் தான் பிறரிடம் கேட்டு பெறாமல் ஒரு சிறிய எள்ளளவு கூட நம்ம அடுத்தவங்கள்ட்ட என்ன பண்ணக்கூடாது, கேட்டு வாங்கக்கூடாது. பிறருக்கு கொடுக்கணும், எல்லாவற்றையும் விட இனிமையானது. அடுத்தவர்களிடம் நாம் எள்ளளவு கூட எதிர்பார்க்காமல் கையேந்தி எதையும் வாங்காமல் நாம் என்ன பண்ணணும், மற்றவர்களுக்கு நம்மால் முடிந்ததை கொடுக்கணும் அப்படின்னு இந்த பாடலில் சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? முதல் வரியில கற்றவர்களுடைய கல்வியை கற்றவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள அவங்கள்ட்ட நம்மளுடைய கல்வியை பற்றி பெருமையாக பேசுகிறது மிகவும் இனிப்பானதாக இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இரண்டாவது, அறிவில் சிறந்தவர்கள், அறிவில் உயர்ந்தவர்களோட நாம் சேர்ந்து இருப்பது, அவர்களுடைய நட்புடன் இருப்பது நமக்கு மிகவும் இனிமையானது. மூன்றாவது, எள்ளளவு, எள்ளு எவ்வளோ குட்டியாக சிறியதாக இருக்கோ அந்த எள்ளளவு கூட நாம் என்ன பண்ணக்கூடாது, பிறரிடம் எதுவும் கேட்கக்கூடாது. ஆனால் பிறருக்கு கொடுக்கும் பொழுது நமக்கு அதனுடைய மகிழ்ச்சி ரொம்ப இனிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆசிரியர் ஆசிரியர் பூதஞ்சேத்தனார் இந்த பாடலில் சொல்கிறாரு. சரிங்களா? இப்போ பாருங்க, சரியான விடையில் உரைத்தல் அப்படின்னா என்ன? உரைத்தல்னா சொல்லுதல். ஈதல் என்ற சொல் குறிக்கும் பொருள் என்ன? ஈதல்னா கொடுத்தல். மூன்றாவது, மிக்காரை என்ற சொல்லினுடைய எதிர்ச்சொல். மிக்கார்னா யாரு? அறிவில் மேம்பட்டவர். அப்போ அதனுடைய எதிர்ச்சொல் என்ன? அறிவிலாதார். அறிவிலாதார் ஆ அதுதான் விடை. நான்காவது பாருங்க, இரவாது என்ற சொல் குறிக்கும் பொருள். இரவாது என்ன அப்படின்னா பிறரிடம் கேட்டு பெறாது, அப்படிதான். சரிங்களா? அடுத்தது சேர்தல் என்ற சொல் குறிக்கும் பொருள். சேர்தல்னா இணைதல். புரிஞ்சுதுங்களா? அடுத்தது பாருங்க, பொருள்பட எழுதி படித்து பழகுக மகிழ்கன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதில் பாருங்கள், தனித்தனியாக கொடுத்துருக்குறாங்க, நம்ம சேர்த்து எழுதணும். எனக்கு இனிப்பு பிடிக்கும் ஒன்று. ரெண்டாவது, உழைப்பு உயர்வு தரும். மூன்றாவது, மரம் வளர்ப்போம் மழையை பெறுவோம். நான்காவது, சுத்தம் சுகம் தரும். ஐந்தாவது, இனிய தமிழ் பேசுங்கள். அவ்வளோதாம்மா இன்றைய வகுப்பு. நம்ம நாளைய வகுப்பில் மீண்டும் சந்திக்கலாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.